கோவையில் இருசக்கர வாகனத்தில் மது போதையில் சென்ற இருவர் சாலையில் சென்ற கார்கள் மீது மோதி சேதத்தை ஏற்படுத்தியவர்களை மடக்கி பிடித்த வாகன ஓட்டிகள் காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்த காட்சிகள் தற்பொழுது செல்போன் வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. கோவையில் பல்வேறு சாலை பணிகள் நடைபெற்று வருவதால் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு வருகிறது. பல இடங்களில் வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. இதனால் அதிவேகமாக வாகனங்கள் இயக்கும் இளைஞர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் தற்பொழுது வேகமாக இயக்குவதை மாநகர பகுதிகளில் குறைத்து உள்ளனர். இதையடுத்து மாநகர பகுதியில் விபத்துகளின் உயிரிழப்புகளும் குறைந்து உள்ளது. இந்நிலையில் கோவை வடவள்ளியில் இருந்து கோவை மாநகருக்குள் பல பகுதிகளில் செல்லும் முக்கிய சாலையான வாலி ரோட் பாதையில் போதையில் வந்த இரண்டு வாலிபர்கள் இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாகவும் தாறுமாறாகவும் இயங்கி முன்னோக்கி சென்ற வாகனங்கள் கார்கள் மீது மோதி சேதத்தை ஏற்படுத்தி சென்றனர். அவர்களை மடக்கி பிடித்த வாகன ஓட்டிகள் அந்த நபர்களை காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். அப்பொழுது எடுக்கப்பட்ட செல்போன் வீடியோ காட்சிகள் தற்பொழுது வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. விபத்துகள் குறித்து காவல்துறை மற்றும் தன்னார்வலர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் நிலையில் இதுபோன்ற போதை ஆசாமிகளால் அவர்களின் உயிரிழப்புகள் மட்டுமின்றி பொதுமக்களுக்கும் உயிருக்கும் ஆபத்து ஏற்படும் முன்பு இதுபோன்ற அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்தால் அனைவரின் பயணம் பயனுள்ளதாக அமையும் என்பதை அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
வண்டி ஓட்டுனது யார்? பின்னாடி இருந்தில்ல யாரு? வண்டி ஓட்டுனது யார் சார்? புடிங்க சார், புடிங்க சார். எல்லா வண்டியும் அடிச்சு ஓட்டிட்டு இருக்கான் சார். சார் எல்லா வண்டி கிட்டத்தட்ட 8, 10, 12 காரு சார்.
வரேன் சார், வரேன் சார், நானே வரேன்.
வாங்க வாங்க வாங்க.
என்ன வண்டி
திருடனா இருப்பான்.